ஒரு முக்கிய செய்தி. இரண்டு நாள் வீசிய கஜா புயல் சுமார் ஏழாயிரம் குடும்பங்களை வீடில்லாமல் தவிக்கச் செய்துவிட்டது. நிவாரணப் பணிகளில் சிறப்பானது என்னவென்றால், கிறிஸ்தவ ஸ்தாபனங்கள் களத்தில் இறங்கி மக்களுக்கு நிவாரணப் பணியாற்றுவதை மக்கள் வெகுவாய் வரவேற்பு அளித்தார்கள்.
ஐயா வணக்கம்.
வாருங்கள், உட்காருங்கள்.
ஐயா, உங்கள் வீடு விழுந்தது குறித்து மிகுந்த துக்கம் ஐயா, மிகுந்த துக்கம்.
இதில் என்ன பெரிய துக்கம்? கர்த்தர் கொடுத்தார் மகிழ்ச்சி, கர்த்தர் எடுத்தார் மகிழ்ச்சி.
ஆ, அப்படி இல்லை, நாங்கள் நாகர்கோவில் ரெகோபோத் சங்கத்திலிருந்து வந்திருக்கிறோம். யாக்கோப்பையா, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. உங்களுக்கு மூணு லட்சம் செலவில் வீடு கட்டித்தர அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு சந்தோஷம்தானே?
ஆ, கர்த்தர் கொடுத்தால் சந்தோஷம்தான் ஐயா.
யாக்கோப்பையா, ஒரே ஒரு காரியம். இந்த மூணு லட்சம் கடன் உதவியை சுலப தவணையில் திருப்பி தந்தால் போதும். வட்டியும் ரெண்டு பர்சன்ட் தான்.
ஓ, அப்படியா? நிச்சயமாய் இது கர்த்தருடைய காரியமல்ல.
என்ன அப்படி சொல்லிவிட்டீர்கள்?
ஐயா, நான் இயேசுவை பின்பற்றும் உண்மையுள்ள அவருடைய தொண்டன். ரோமர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஒன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள், நீங்கள் திருப்பி செலுத்த வேண்டியதெல்லாம் அன்பு ஒன்றுதான் என்று அவருடைய கட்டளையை என்னால் மீற முடியாது. நீங்கள் நீங்கள் போய் வாருங்கள்.
இது என்னையா கிறிஸ்தவம்? நாகர்கோவில் டைசிஸ் ஊர் மக்கள் எல்லாம் கடன் வாங்கி வருகிறார்கள். நீ என்னையா வினோதம்?
நீங்கள் போய் வாருங்கள்.
யாக்கோபையா, உங்கள் வீட்டை தேடி வந்திருக்கிறேன்.
நீங்கள் எவ்வளவு பெரிய பணக்காரர்! என் வீட்டிற்கு வந்ததற்கு நன்றி. உட்காருங்கள்.
ஐயா, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. புயலில் வீடு இழந்த உங்களுக்கு என் சொந்த பணத்தில் வீடு கட்டித்தர முடிவு செய்து விட்டேன்.
நல்லதுதான், மகிழ்ச்சிதான்.
யாக்கோபையா, நாங்கள் வீடு கட்டி கொடுத்த பிறகு கோடீஸ்வரர் எட்வின் ஐயா எனக்கு வீடு கட்டி கொடுத்தார் என்று உங்கள் சபையில் சாட்சி சொல்ல வேண்டும். அவ்வளவுதான்.
கொஞ்சம் கேளுங்கள் மதிப்புள்ள ஐயா. நான் கர்த்தரையே நம்பி வாழும் கிறிஸ்தவன். அவர்தான் என்னை போஷிக்கிறார். நீங்கள் வீடு தந்ததாக நான் அறிக்கை செய்தால் கர்த்தர் என்னை விட்டு போய்விடுவார். என்னை போஷிக்கும் கர்த்தரின் வலதுகரத்தை அந்த அற்புத ஸ்தானத்திற்கு ஒரு உபகாரி வந்துவிட்டார் என எப்படி என்னால் கூற முடியும்?
ஏ, வீடு வாசல் வக்கில்லாத உமக்கு இவ்வளவு திமிரா?
நீங்கள் போய் வாருங்கள்.
யாக்கோபையா, நாங்கள் நாகர்கோவில் கிறிஸ்தவ சமாதானத்திலிருந்து வந்திருக்கிறோம். உங்களுக்கு வீடு கட்ட பண உதவி கொடுக்க வந்திருக்கிறோம்.
நல்லது, உட்காருங்கள் ஐயா. சொல்லுங்கள் ஐயா,
உங்களுக்கு நல்ல செய்தி. உங்கள் பேரில் யோகம் அடித்திருக்கிறது. நீங்கள் வீடு கட்ட நம்ம கிறிஸ்தவ சமாதானம் அனுமதி கொடுத்து விட்டது. மகிழ்ச்சி தானே?
இந்த பணம் கடன் உதவியா?
இது என்ன கேள்வி? நம்ம கிறிஸ்தவ சமாதானத்தில் கடன் கொடுக்கும் பேச்சே இல்லை. முற்றிலும் அந்த பணம் இலவசம் ஐயா, முற்றிலும் அந்த பணம் இலவசம்.
ஆ, உண்மையிலேயே இது ஆச்சரியமாயிருக்கிறது.
ஒரு சின்ன வேண்டுகோள், நாங்கள் கொடுக்கும் இந்த உதவியை உங்கள் சபை பதிவேட்டில் நாங்கள் கொடுத்த ஏழைக்கு இறங்கும் உதவியை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். அவ்வளவுதான்.
கிறிஸ்தவ சமாஜான நண்பரே, நீங்கள் உதவி செய்வதற்கு நன்றிதான். ஆனால் நீங்கள் கொடுத்ததாக எங்கள் சபை பதிவேட்டில் பதிவு செய்திட இயலாது.
என்ன, ஒரு நாலு வார்த்தை கூட எழுத முடியாதா?
வெறும் நாலு வார்த்தை இல்லை ஐயா, எங்கள் விசுவாசத்தையே அளிக்கும் வார்த்தை.
அது என்ன பெரிய விசுவாசம்? பணத்திற்கும் விசுவாசத்திற்கும் சம்பந்தமே இல்லை.
நிச்சயமாய் சம்பந்தம் உண்டு சகோதரா. வலது கை கொடுப்பதை இடது கை அறியாதிருப்பதே கர்த்தருடைய கரத்தின் செயல்.
Jacob, உனக்கு என்ன புத்தி புரண்டு விட்டதா? என்ன சொல்லும்?
நீங்கள் போய் வாருங்கள்.
இப்படியே வீடு வாசல் இல்லாமல் செத்து மடியும்.
Jacob, Jacob!
ஓ ஞானசேகரா, உங்களை பார்த்தது மகிழ்ச்சி. கர்த்தரை நேசிக்கும் உத்தம சகோதரன் அல்லவா? உட்காருங்கள். உங்கள் வீடும் புயலில் பாதிக்கப்பட்டதாமே.
அப்படியெல்லாம் பெரிதானதல்ல. ஒரு அறைதான் சற்று பாதிப்பு. சீக்கிரம் ரிப்பேர் செய்து விடுவோம். Jacob, உன் வீடுதான் புயலில் அதிக சேதமாகிவிட்டது.
இல்லை ஞானசேகரா, எனக்கும் என் மனைவிக்கும் என் பேரப்பிள்ளைக்கும் ஒரு சேதமும் இல்லை. அது கர்த்தரின் கிருபை ஞானசேகரா, கர்த்தரின் கிருபை.
Jacob, உன் உத்தம உள்ளம் எனக்கு நன்றாகவே தெரியும். இதோ பார் Jacob, துபாயில் இருக்கும் ஒரு நண்பர் என்னிடம் மொபைலில் பேசினார். என்னிடம் ஐம்பதாயிரம் உள்ளது, அதை ஒரு நல்ல கிறிஸ்தவருக்கு கொடு, ஆனால் என் பெயரை சொல்லக்கூடாது என கேட்டுக்கொண்டார். Jacob, நான் ஜெபித்து வந்தேன், அதை உனக்கே தருகிறேன். இது கர்த்தர் கொடுத்தார், தயவாய் வாங்கிக்கொள்.
ஞானசேகரா, பணம் ஒரு பொருட்டல்ல. ஆனால் பணம் கொடுத்தவர் தன் பெயர் சொல்ல வேண்டாம் என கூறியதுதான் மகா பெரியது, மகா பெரியது. இதுவே கர்த்தர் என்னை தேடி வந்து தந்தார் என்பதற்கு உத்தம அடையாளம். உதவி தந்த கர்த்தர் எனக்கு முற்றும் முடிய உதவுவார். மிக்க மகிழ்ச்சி ஞானசேகரா, மிக்க மகிழ்ச்சி.
தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு, தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு. வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் இயேசு. வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் இயேசு.